ஓம் கணபதியே போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த செய்தி உனக்கு நல்லபடியாக கிடைக்க வேண்டும் என்று என்னுடைய கரத்தை நான் தான் உன்னை தொட செய்தேன். இத்தனை நாட்கள் நீ காத்திருந்து கிடைக்காமல் போன விஷயங்கள் எல்லாம் என் கரத்தை தொட்டதன் காரணமாக உனக்கு கிடைத்தே தீரும். உன்னுடைய இல்லம் தேடி வரக்கூடிய இனி நல்ல விஷயங்களுக்கு அளவில்லாமல் இருக்கும். தீய சக்திகளும் தீய எண்ணங்களும் சூழ்ந்திருந்த உன்னுடைய வாழ்க்கையானது இனி நல்ல சக்திகளாலும் நல்ல எண்ணங்களாலும் நிரம்பி வழியும். இது நாள் வரை சில தவறுகளை செய்திருந்ததால் பல விளைவுகள் உன்னுடைய வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய நிலை இருந்தது. அந்த தவறுகள் என்ன என்ன என்று புரிந்து கொண்டு திரித்து கொண்டு உனக்குள் நீ மாற்றத்தை கொண்டு இருப்பதால் உன் வாழ்க்கையிலும் மிக பெரிய அளவிற்கு மாற்றம் வர தயாராகிவிட்டது. உன்மேல் வருத்தமாக சிலர் இருந்தார்கள். ஏன் இந்த நிலை ஏற்பட்டது என்ற காரணம் கூட தெரியவில்லை. நாம் அப்படி என்னதான் செய்தோம், என்னதான் சொன்னோம், ஏன் இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது? நம் மீது பிறர் வெறுப்படையக்கூடிய அளவிற்கு நம்முடைய செயல்கள் அப்படி என்ன இருந்தது என்று நீ சிந்தித்து சிந்தித்தே உன்னுடைய பல நேரங்களை எல்லாம் வீணாக்கி இருக்கின்றாய். வீணாக்கிய நேரங்கள் முடிந்து போனது, அது மீண்டும் வரப்போவது இல்லை. ஆனால் இருக்கக்கூடிய நேரங்களை பயன்படுத்த தயாரானால் இனி வரக்கூடிய நேரம் என்பது நல்ல நேரமாக தானாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கை அப்பாவாக இருந்து வழி நடத்தி வாழ வைக்க இந்த கணபதியின் துணை என்றென்றும் உனக்கு தேவைப்படுகின்றது. என்னுடைய ஆசிகளை தினம்தோறும் நீ கேட்க தயாராக ஆனால் போதும், உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர நானும் தயாராகி விடுவேன். உன்னை வாழ வைக்கும் தெய்வமாக இந்த கணபதி எப்பொழுதும் இருக்க தயாராகவே இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ கோபப்பட்டதால் சிலர் உன்னை வெறுக்கின்றார்கள். தேவையான இடத்தில்தான் கோபத்தை காண்பித்தாய். ஆனாலும் அவர்களுடைய மனம் உன்னை ஏற்க மறுக்கின்றது. நல்லதை எடுத்து சொல்லி கெட்ட பெயர்தான் சம்பாதித்திருக்கின்றாய். பிறருக்கு உதவ வேண்டும் என்று எண்ணி சில செயல்களை செய்தாய். நல்ல எண்ணத்தோடு செய்தும் நீ ஏனோ தீய நபர் போல சித்தரிக்கப்பட்டு இருக்கின்றாய். எதற்காக இந்த நிலை என்று வருந்திய நாட்கள் போதும். வருத்தப்படுவதையெல்லாம் விட்டுவிடு. எல்லோருக்கும் நீ நல்லவனாக இருந்துவிட முடியாது. ஒவ்வொருவருடைய எண்ணங்களையும் நிறைவேற்றுவதற்காக உன்னுடைய செயல்கள் இருக்குமேயானால் உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்பொழுது வாழத் தொடங்க முடியும்? உன்னுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக உன்னுடைய செயல்கள் இருக்குமேயானால் அந்த இடத்தில் முன்னேற்றம் என்பது விரைந்து கிடைக்கவும் தொடங்கிவிடும்.
பிறரை எல்லாம் சமாதானப்படுத்துவதோ பிறருக்கு சொல்லி புரிய வைப்பதோ உன்னுடைய வேலை கிடையாது. உன்னுடைய மனதை நீ அமைதிப்படுத்தி உன்னுடைய வாழ்விற்கு எது தேவையோ அதை கொடுப்பதுதான் உன்னுடைய வேலை. உன்னுடைய எண்ணமும் சிந்தனையும் சொல்லும் செயலும் எப்பொழுதும் இறைவனுடைய துணை இருக்கும்படி பார்த்தால் உன்னுடைய வாழ்க்கையானது சந்தோஷத்தின் துணை இருக்கும்படி இறைவன் பார்த்து கொள்வான். பிறருக்கு உன்னுடைய மனதில் அதிக அளவு இடம் கொடுக்காமல் இறைவனுக்கு அதிக அளவில் உன்னுடைய மனதில் இடம் கொடுத்தால் யாரையெல்லாம் உன் வாழ்க்கையில் வைத்து அழகு பார்க்க வேண்டுமோ அவர்களை சந்தோஷமாக வைத்து அழகு பார்க்க இறைவன் முடிவெடுத்தும் விடுவான். என்னுடைய அருள் ஆசிகளோடு உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்க ஆரம்பித்தால் போதும், உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் சிறிது நேரத்திலேயே வர தொடங்கவும் ஆரம்பித்துவிடும். மீண்டும் மீண்டும் வந்து உன்னை நான் பார்த்து பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு மிகப்பெரிய காரணம் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்றது என்பதன் அறிகுறிதான். முழு ஆசிகளையும் பெற்று விட்டாய். இனி நல்லதே நடக்கும்.